என் அன்பு பிள்ளையே, இன்று சனிக்கிழமை மகா பிரதோஷம் அல்லவா? இந்த நாளில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், எந்த செயல்களை செய்தால் உனக்கு சிவபெருமானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்றும், எந்த செயல்களை எல்லாம் நீ செய்துவிட்டால் பாவங்கள் உன்னை வந்து சேரும் என்பதையும் உனக்கு முழுமையாக சொல்வதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கிறேன். என் தங்கமே, என்னுடைய வாக்கினை முழுவதுமாக கேட்டு நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். சிவபக்தனாக இருந்து கொண்டு நீ செய்யக்கூடாத விஷயங்கள் 10 இருக்கிறது. அதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோராலும் சிவபக்தனாக ஆகிவிட முடியாது. அப்படி சிவபக்தனாக ஆக வேண்டும் என்றால் சில தகுதிகள் இருக்க வேண்டும். அது சிவபுராணத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த செய்தி என்னவென்றால், நீ யாருக்கும் தெரியாமல் செய்யும் பாவங்களுக்கான சம்பளம் என்ன தெரியுமா? கண்டிப்பாக அதற்கான பதில்வினை உனக்கு நடந்தே தீரும் என்பதுதான். அதையும் மீறி உனக்கு தண்டனை ஏதும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உனக்கான தண்டனை சரியான நேரத்தில் சிவனிடமிருந்து கட்டாயம் கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. மனசாட்சியினை தாண்டி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கான தண்டனை சிவனிடமிருந்து தக்க சமயத்தில் கிடைக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சிவன் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத தவறுகள் என்னென்ன, எந்தெந்த தவறுகளுக்கெல்லாம் சிவன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார் என்பதையும் உன்னிடத்திலே சொல்ல போகின்றேன். சிவபக்தர்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது எந்த தவறுகளை எல்லாம் செய்யவே கூடாது என்பதை நீ குறித்து வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலாவது பாவம் என்ன தெரியுமா? அடுத்தவருடைய மனைவி அல்லது அடுத்தவருடைய கணவன் மீது ஆசைப்படுவது. இரண்டாவது பாவம் என்ன தெரியுமா? அடுத்தவரின் சொத்துகளுக்கு ஆசைப்பட்டு அவர்களுடைய சொத்துக்களை தர்மத்தை மீறி அபகரிக்க ஆசைப்படுவது. மூன்றாவது பாவம் என்ன தெரியுமா? ஒருவரின் சுயநலத்திற்காக எளியவரின் வாழ்க்கையை அழிக்க முயல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது பொய்யையும் வீண் பழியையும் சுமத்தி அவமானப்படுத்துவது. நான்காவது பாவம் என்ன தெரியுமா? ஒருவர் தொடர்ந்து தீய வழியிலேயே செல்வது அல்லது சிறிதும் ஒரு நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது. இந்த இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு உன்னை ஆளாக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, ஐந்தாவது பாவம் கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்பவர். அவர்களை தீய வார்த்தைகளை சொல்லி திட்டுவது மட்டுமல்லாமல் மாத விலக்கின் போது மற்ற பெண்களையும் தகாத முறையில் திட்டுவது, இது எல்லாம் ஐந்தாவது பாவமாகும். ஆறாவது பாவம் என்ன தெரியுமா? இன்னொருவரை பற்றி அப்பட்டமாக பொய் கூறி வைப்பது ஆறாவது பாவமாகும். ஏழாவது பாவம் தேவையில்லாத விஷயங்களையும் மனதிற்கு நிம்மதியில்லாத செய்திகளையும் எல்லோரிடமும் பரப்புவது ஏழாவது பாவமாகும். என் தங்கமே, எட்டாவது பாவம் ஒருவரின் செய்கையால் மற்றொருவர் வாழ்க்கை நாசமாகும்படி நடந்து கொண்டால் அது எட்டாவது பாவமாகும். ஒன்பதாவது பாவம் அடுத்தவரை கொலை செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தை அழிக்க நினைப்பது மிக கொடிய பாவம் என்பதை நீ மறந்து விடாதே. பத்தாவது பாவம் என்னவென்றால் வன்முறையை கையாள்வது, கலகங்களை உண்டாக்குவது, குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் செய்யக்கூடிய பாலியல் குற்றங்கள் எல்லாம் பத்தாவது பாவம் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மாதா பிதா குரு போன்றவர்களை மரியாதை குறைவாக நடத்துவதும் அவர்களை அடித்து துன்புறுத்துவதும் 11வது பாவம் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். 12வது பாவம் என்னவென்றால் முறையற்ற வகையில் சொத்து சேர்ப்பதும் தானமாக கொடுத்த பொருளை திரும்ப வாங்குவதும் 12வது பாவமாகும். என் தங்கமே, சிவபக்தர்கள் சிவனின் அடையாளமாக நெற்றியில் திருநீரும் கைகளில் ருத்ராட்சையும் அணிந்திருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இறைவனை அன்றாடம் மனதில் நிலைநிறுத்தி வணங்க வேண்டும். அடியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் கண்முன்னே பசி என்று யாரேனும் வந்து விட்டால் அவர்கள் பசியார உணவு கொடுக்க வேண்டும். பெண்களை ஒருபோதும் தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, சிவபக்தர்களுக்கு அவர்களுடைய தேவையை முடிந்த அளவு நிறைவேற்றி அவர்களை பாதுகாக்க வேண்டும். சிவபக்தர்களாக இருப்பவர்கள் பொன் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாம் மாயை என்று நினைக்க வேண்டும். யார் மீதும் கோபத்தை காட்டக்கூடாது. யாரும் யாருக்கும் துரோகத்தை நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வாழும் அனைவரும் ஒன்றுதான் என்று பார்க்க வேண்டும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பிரிவினைகளெல்லாம் பார்க்கக்கூடாது.
என் அன்பு பிள்ளையே, தன்னுடைய சுயநலத்திற்காக காடுகளை அழித்துவிட்டு வாயில்லா ஜீவன்களை கொடுமைப்படுத்தக்கூடாது. அனைத்து ஜீவராசிகளையும் ஒன்றுதான் என்று நாம் நினைக்க வேண்டும். ஒரு நாளும் பொய்யுரைப்பதோ புரட்டுகளையும் தவறான வார்த்தைகளையும் பேசுவதோ கூடாது. சிவன் கோவிலுக்கு செல்லும் முன் சில அன்பர்கள் தங்களுக்கு தெரியாமலேயே சில தவறுகளை செய்து விடுகின்றார்கள். அவர்கள் அப்படி செய்யும் சில தவறுகள் சிவனுக்கு சுத்தமாக பிடிப்பதில்லை. அத்தகைய தவறு செய்யக்கூடிய அன்பர்களை சிவன் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவதும் இல்லை. என் தங்கமே, சிவன் கோவில்களுக்கும் சில சாஸ்திரங்கள் உள்ளது. சிவபெருமானை பற்றி நன்கு அறிந்தவர்கள் ஒரு சில விஷயங்களை அறிந்து செய்வார்கள். தெரியாதவர்கள் அறிவு அறியாமையால் நிறைய விஷயங்களை சரியாக செய்வது இல்லை. பொதுவாகவே இந்த பூமியில் நல்ல ஆற்றலும் உண்டு, தீய ஆற்றலும் உண்டு. எதிர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களும் மனிதர்களுக்கு மாறி மாறி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மனிதர்களை சுற்றி எதிர்மறையான எண்ணங்கள் தான் அதிகமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த எண்ணங்களை யாரும் மனிதர்கள் கண்டுகொள்வது இல்லை. நல்ல நேர்மறையான எண்ணங்களை ஈர்ப்பதற்காகவே குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சிவன் கோவிலுக்கு சென்ற பிறகும் வேறு எங்கும் செல்லாமல் நேரடியாக நம் வீட்டுக்கு மட்டுமே நாம் செல்ல வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் வெறும் காலுடன் கோயிலை சுற்றி வருவதும் கோவிலில் இருந்து பெற்றுக்கொண்ட நேர்மறையான ஆற்றலை வழியில் எங்கும் தொலைத்து விடாமல் இருக்க அதை இல்லத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுபோலத்தான் கோவிலிலிருந்து வீட்டுக்கு சென்றவுடன் உடனே கை கால்களை கழுவுவதோ குளிப்பதோ கூடாது. அதற்கு காரணம் நம்மிடம் கோவிலிலிருந்து வந்த நேர்மறையான ஆற்றல்கள் வெளியே சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கோவிலுக்குள் இருக்கும்போது எந்த விதமான தவறான எண்ணங்களுக்கும் கோபம், பொறாமை, பழி உணர்வு, வஞ்சகம், பொன் பொருளாசை இது போன்ற செயல்களை நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்கமே, கோவிலில் மிக அவசர அவசரமாக சுற்றி வருவதும் பாவம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கோவில் சுவர்களிலோ கோவில் வளாகத்திலோ எங்கும் எச்சில் துப்புவதும் கூடாது. இது பாவத்திலும் மிகப்பெரிய பாவம் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். யாரிடமும் சண்டை போடக்கூடாது, யாரிடமும் சூதாடக்கூடாது, காலை நீட்டி படுத்து தூங்கக்கூடாது.
கோவிலுக்கு செல்ல முடிவெடுத்து விட்டால் 24 மணி நேரத்திற்கு முன்பாகவும் 24 மணி நேரத்திற்கு பின்பாகவும் எந்த ஒரு அசைவ உணவையும் நாம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, மதுவையும் நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடமும் கடன் வாங்கி கோவிலுக்கு செல்லக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பூஜைக்கு என்று சொல்லி யாரிடமும் காசு வாங்கக்கூடாது. சாமிக்கு படைக்கப்பட்ட மாலையை பிரசாதமாக வாங்கி வைத்து கொள்ளலாமே தவிர அதை கழுத்தில் போட்டுக்கொள்ளக்கூடாது. என் தங்கமே, வாகனங்களில் செல்லும் பொழுது நிற்காமல் போகிற போக்கில் வணங்கிவிட்டு நீ போகக்கூடாது. வாகனத்தை ஒரு நிமிடம் நிறுத்தி கீழ் இறங்கி வந்து தெய்வத்தை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு உன்னுடைய காரியங்களை தொடங்கலாம். என் தங்கமே, கோவிலில் உள்ள வில்வ இலையை அனாவசியமாக பறித்து கீழே வீசுவதும் பாவம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. மட்டுமல்ல, என்ன நடந்தாலும் சரி, கோவிலுக்குள் தகாத வார்த்தைகளை ஒருபோதும் பேசிவிடக்கூடாது. தவறான எண்ணங்களை சிந்திக்கவும் கூடாது. எதிரியாகவே இருந்தாலும் அவர்கள் வீணாய் போகட்டும் என்று நினைக்கக்கூடாது. என் தங்கமே, எதிர்மறையான சொற்களை கோவிலுக்கு உள்ளே பேசக்கூடாது. மேலே துண்டு போட்டுக்கொண்டு சாமி தரிசனம் செய்யக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, சிவபெருமானின் கோவிலில் சிவபெருமானை மட்டுமல்லாது தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை ஆகியோரையும் நீ வணங்கி அவர்களுடைய அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கோவிலுக்குள் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தனிப்பட்ட செயலையும் செய்வது கூடவே கூடாது என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, சிவபெருமானின் கோவிலுக்குள் அமர்ந்து கொண்டு தற்பெருமை பேசக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் அவமதித்து பேசுவதோ, தரைக்குறைவாக நடத்துவதோ, குறைகளை சொல்லி திட்டுவதோ கூடாது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.